ஹலோ மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பிரியாணி டிப்ஸ் பார்ப்போமா? பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வரதுக்கு இந்த டிப் எல்லாமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். இருபது நிமிஷம் பிரியாணி அரிசியை ஊற வச்சிடலாம். நான் இப்போ ரெண்டு கிளாஸ் பிரியாணி அரிசிக்கு எல்லா மெஷர்மெண்ட்ஸுமே வந்து சொல்கிறேன். மூணு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், கூடவே ரெண்டு பிரியாணி இலை, ஒரே ஒரு ஸ்டார் அனீஸ் வந்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறமா கண்டிப்பாக திராட்சை வந்து சேர்த்துக்கோங்க. உங்கள் பிரியாணியில் அங்கங்கே திராட்சை கடிப்படுறப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். முந்திரி பருப்பு வேணும்னா முந்திரி பருப்புமே வந்து சேர்த்துக்கலாம். நாலு பெரிய வெங்காயத்தை நான் ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே மூணு தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி புதினா, கொத்தமல்லி, கூடவே இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதாக இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். இதெல்லாமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் நான் காய்கறிகள் வந்து சேர்த்துருக்கேன். எந்தெந்த காய்கறிகள் இப்போ நான் சேர்த்துருக்கேன்னா, உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் காலிஃப்ளவர் இருந்தால் காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து பட்டாணியும் சேர்த்துக்கலாம். இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். என்கிட்ட இல்லைன்றதுனால நான் இப்போ அது சேர்க்கல. கூடவே கொஞ்சமாக பன்னீர் வந்து சேர்த்துருக்கேன். இந்த வெஜிடபிள் பிரியாணியில் பன்னீர் இருக்கப்ப உங்களுக்கு இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதெல்லாமே சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாம் அந்த மசாலா கூட மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா உப்பு, ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் மூணு பங்கு தண்ணி சேர்த்துக்கணும் ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு. சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அரிசியுமே சேர்த்து ஸ்லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா உங்களோட பிரியாணி இந்த மாதிரி ரெடி ஆகிடும். ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறமா தான் நீங்கள் உங்கள் குக்கரை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் உங்களோட பிரியாணி கரெக்டாக வந்திருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.